அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாற்றில் போன வீடியோவில் பாண்டிச்சேரியில் நடந்த இடைத்தேர்தலில் அதிமுக வென்று ஆட்சியை பிடிச்சிச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டிச்சேரி சட்டமன்ற சபாநாயகர் பதவி அதிமுகவுக்கு கிடைச்சதால பெரும்பான்மையை நிரூபிப்பதில் சிக்கல் உருவாச்சு. இந்த நேரத்தில் அதிமுகவுக்கு வேறு கட்சியுடைய உதவி தேவைப்பட்டுச்சு. அதன் காரணமா எம்ஜிஆர் திமுகவுடைய மக்களவை உறுப்பினரான நாஞ்சில் மனோகரனுக்கு போன் பேசினாரு. கட்சியை வலுப்படுத்த நீங்கள் என்னுடன் வர வேண்டும் அப்படின்னு தான் எம்ஜிஆர் சொன்னாரு. அடுத்த கேள்வியை அதிரடியாக எழுப்பினார் நாஞ்சிலார், எந்த கட்சியை அப்படின்னு. தமிழக அரசியல் களத்துல துணிச்சலுக்கு பேர் போனவர் தான் நாஞ்சில் மனோகரன். திமுகவில் இருக்கக்கூடிய வலிமை நிறைந்த டெல்லி முகங்கள்ல அவரும் ஒருவர். நேரு தொடங்கி சாஸ்திரி வரைக்கும், மொரார்ஜி தொடங்கி இந்திரா வரைக்கும், லோகியா தொடங்கி வாஜ்பாய் வரைக்கும் பலருடன் நட்பு கொண்டவர். மொழி வளம் மிக்கவர், சிறந்த ராஜதந்திரியும் கூட. அதன் காரணமாகவே அவருக்கு கட்சியில சேர அழைப்பு விடுத்தார் எம்ஜிஆர். முதலில் பிடி கொடுக்காம முறுக்குனார் நாஞ்சிலார். பிறகு தன்னுடைய அரசியல் எதிர்காலம் குறித்து யோசிக்க தொடங்கினார். திமுகல தனக்கு இருந்த பிரச்சனையை நாஞ்சிலார் இப்படிதான் பின்னால வர்ணிச்சாரு. அதாவது, இருந்த இடத்திலேயே புகைச்சல், இல்லாத இடத்திலேயே வரவேற்பு, சுடுமொழியும் சந்தேக பார்வையும் இருந்த இடத்தில், மனதுக்கு இதம் தரும் இன்ப உணர்வுகள் இல்லாத இடத்தில், பரிகாச சுமைகளில் பளு தாங்க முடியாத நிலையில் அழுத்திக் கொண்டிருந்த புழுக்கத்திலே இருந்து, அதாவது திமுகவில் இருந்து தப்பி நல்ல காற்றோட்டம் உள்ள இடத்துக்கு, அதாவது அதிமுகவுக்கு வானம்பாடியாக சிறகடித்து பறப்பதற்கு ஒரு விடுதலை பெற்ற மனிதன் என்று என்னை உருவாக்கிக் கொள்வதற்கு நிலைமைகளின் நிர்பந்தம் காரணமாக துரத்தப்பட்டேன். திமுக இருக்கும் கசப்பான நிலையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளும் முயற்சியாக திமுக இருந்து விலகி எம்ஜிஆருடன் ஐக்கியமானார் நாஞ்சில் மனோகரன். அதற்கு பரிசாக துணைச் செயலாளர் பதவியை எம்ஜிஆர் கொடுத்து கௌரவப்படுத்தினார். அன்று தொடங்கி சுமார் பத்தாண்டு காலத்துக்கு எம்ஜிஆருடன் அணுக்கமாக இயங்கினார் நாஞ்சில் மனோகரன். எம்ஜிஆர் எடுத்த அரசியல் ரீதியான பல்வேறு முடிவுகளுக்கு பின்னணியில் இருந்தவரும் இந்த நாஞ்சிலார் தான். இந்த நேரத்துல தான் நாஞ்சிலாருக்கு களப்பணி ஆற்ற வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு. அதுவும் அவருக்கு பிடித்தமான டெல்லியில். பாண்டிச்சேரி மாநிலத்துல முதல் முறையாக ஆட்சி அமைக்கும் வாய்ப்பு அதிமுக கைக்கு எட்டி இருந்துச்சு. மேற்கொண்டு இந்திரா காங்கிரசின் உதவி அதிமுகவுக்கு தேவைப்பட்டதால் உடனே எம்ஜிஆரை அழைத்துக் கொண்டு டெல்லி புறப்பட்டார் நாஞ்சிலார். பிரதமர் இந்திரா காந்தியை சந்திச்சார் எம்ஜிஆர். சில நிமிடங்கள் பேசினார். வெளியே வந்ததும் காத்திருந்த செய்தியாளரிடம் அவர் சொன்னது ஒரே வாக்கியம்தான்: டெல்லி வந்து தாயுள்ளத்தின் ஆசையை பெற்றேன். வெறுமனே ஆசீர்வாதம் மட்டும் கேட்டிருந்தால் மறுவார்த்தை பேசாமல் கொடுத்து அனுப்பியிருப்பார் இந்திரா காந்தி. மேலும் சில நிபந்தனைகளை இந்திரா காந்தி விதிச்சிருந்தார் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. பாண்டிச்சேரியில நீங்க ஆட்சி அமைச்சிக்கலாம், ஆக வேண்டியதை நான் பாத்துக்கிறேன், மந்திரி சபை கவிழ்ப்பு அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை, அதை நான் விரும்ப மாட்டேன், அப்படியேப்பட்ட முயற்சியில் யாரான ஈடுபட்டா அவங்களுக்கு உற்சாகமும் தரமாட்டேன், ஆதரவும் தரமாட்டேன். அவற்றுக்கு பதிலாக மாநிலங்கள் அவைக்கு தமிழ்நாட்டிலிருந்து தேர்வு பெற விரும்புகிறார் அசோக் லேலண்ட் அதிபர் ரங்கநாதன். சுயேட்சை வேட்பாளர் தான், அவரை நான் ஆதரிக்கிறேன், நீங்களும் ஆதரிப்பீர் என்று நம்புகிறேன். இதுதான் இந்திரா காந்தி அவர்கள் சொன்னது. பாண்டிச்சேரியில் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா அதை செய்வதை தவிர வேறு வழி இல்லை எம்ஜிஆருக்கு. அதன் தொடர்ச்சியாக மாநிலங்களவைக்கு வெற்றி பெற்றார் அசோக் லேலண்ட் அதிபர் ரங்கநாதன். அடுத்தது பாண்டிச்சேரி சட்டமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு. அதிமுக அரசுக்கு ஆதரவாக பதினாலு வாக்குகள் விழுந்தன. மாறாக அரசை எதிர்த்து பதினஞ்சு வாக்குகள் விழுந்திருந்தன. அதிமுக மற்றும் இடதுசாரிகள் தவிர்த்து அனைத்து கட்சிகளுமே அதிமுகவுக்கு எதிராக வாக்களித்திருந்தன. கொடுத்த வாக்குறுதியை இந்திரா காந்தி நிறைவேற்றல. அவருக்கு ரங்கநாதனுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இலக்கு. அதிமுக அரியணையில் அமர்த்துவதல்ல. காரியம் முடிஞ்சதும் கச்சிதமா ஒதுங்கிக்கிட்டாரு இந்திரா காந்தி. பாண்டிச்சேரியில பதவியேற்ற அதிமுக அரசு மூன்றே வாரங்கள்ல மூட்டை முடிச்சுகளை கட்டிடுச்சு. தன்னை நம்ப வைத்து கவிழ்த்து விட்ட இந்திரா காந்தியிடம் கோபித்துக் கொள்வதிலும் எம்ஜிஆருக்கு தயக்கம். காரணம், அவர் வெறும் கட்சி தலைவர் அல்ல, பிரதமர்.
எம்ஜிஆருக்கு இன்னொரு அதிர்ச்சியும் காத்திருந்தது. கோவை சட்டமன்ற தொகுதி தேர்தலில் அதிமுக வேட்பாளர் சே அரங்கநாயகம் வெற்றி பெற்ற போதும் வாக்கு வித்தியாசம் வெகு சொற்பமாக இருந்துச்சு. இரண்டாவது இடத்தை ஸ்தாபன காங்கிரசின் ஜெகநாதனும் மூன்றாவது இடத்தை திமுகவின் கிருஷ்ணவேணியும் பிடிச்சிருந்தாங்க. இந்த தேர்தலில் இந்திரா காங்கிரஸ் நிக்கல. சமீபத்தில் நடந்து முடிந்த திண்டுக்கல் இடைத்தேர்தலில் பிரம்மாண்டமான வெற்றி பெற்ற அதிமுக தற்போது சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டுமே வெற்றி பெற்றது. எம்ஜிஆருக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் இது அதிர்ச்சி அளித்த விஷயமா இருந்தது. அண்டை மாநிலத்தில் ஆட்சியை கைப்பற்றக்கூடிய முயற்சி, பிரதமருடன் கூட்டணி பேச்சுவார்த்தை, ஆளுங்கட்சியை எதிர்த்து போராட்டம் என்று எம்ஜிஆர் அரசியல் பணிகளில் மும்முரம் காட்டிக் கொண்டிருந்த சமயத்துல முதலமைச்சர் கருணாநிதி ஆட்சி பணியில ஆர்வம் செலுத்திக்கிட்டு இருந்தாரு. அவற்றில் ஒன்று தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு அருகே சோழ மன்னர் ராஜராஜனுக்கு சிலை வைத்தது. அந்த சிலையை வைப்பதில் கூட அரசியல் நெருக்கடிகளை எதிர்கொண்டது திமுக அரசு. சிலையை கோயிலுக்குள் வைக்க அனுமதிக்க முடியாது, வேண்டுமானால் கோயிலுக்கு வெளியே வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னிச்சு மத்திய அரசு. அதன்படியே சிலையை கோயிலுக்கு வெளியே வைத்து திறந்தது தமிழக அரசு. மத்திய அரசான இந்திரா காங்கிரசும் மாநில அரசான கலைஞர் கருணாநிதி அரசும் மோதிக்கொண்ட முக்கிய விவகாரங்கள்ல இதுவும் ஒண்ணு. அடுத்ததாக பூம்புகாரில் சிலப்பதிகார கலைக்கூடம் ஒன்றை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டாரு முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி. அந்த இடத்தில் கண்ணகிக்கு ஒரு கோயில் ஒன்றை கட்டும் திட்டம் இருப்பதாக செய்தி வெளியாச்சு. திராவிடர் கழகத்தின் தலைவர் பெரியார் விடுதலை இதழில் பத்தினி பதிவிரதை அப்படிங்கிற தலைப்புல தலையங்கம் எழுதி தமிழக அரசின் செயலை காட்டமான மொழியில கண்டிச்சாரு. இடிச்சு ஒழிக்க வேண்டிய கோயில்களை பாதுகாக்க வேண்டிய சின்னங்களாக கொள்வதும் கண்ணகிக்கு கோயில் கட்டுவதும் முன்னேற்ற கழகத்தின் முக்கியமான முதல் பணி என்றால் இந்த பரிதாபத்துக்குரிய தமிழர்களின் எதிர்காலம் என்ன ஆவது? இதுதான் பெரியார் கொடுத்திருந்த எதிர்ப்பு. எதிர்ப்புகளை எல்லாம் சமாளிச்சு தன்னுடைய கனவு திட்டத்தை கச்சிதமா நிறைவேற்றினாரு முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி. அவருடைய பெயரை சொல்வதற்கென்று தமிழ்நாட்டில் உருவாகியிருக்கும் நினைவு சின்னங்களுக்குள் பூம்புகார் கலைக்கூடம் முக்கியமானது. திராவிடர் கழக தலைவர் பெரியாருடைய உடல்நிலை மிகவும் பலவீனம் அடைந்திருந்துச்சு. கூடவே நோயும் சேர்ந்து கொண்டது. தீவிர சிகிச்சைகளுக்கு மத்தியில இருபத்தி நாலு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அன்னைக்கு மரணம் அடைஞ்சார் பெரியார். தமிழ்நாடு அரசு சார்பில் பெரியாருக்கு இறுதி மரியாதை செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் முதலமைச்சர் கருணாநிதியுடைய விருப்பம். அதை நிறைவேற்றுவது குறித்து திமுக சட்டமன்ற உறுப்பினர்களை அழைத்து ஆலோசனை கேட்டார். அதன் தொடர்ச்சியாக அதிகாரிகளுக்கு உரிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டன. பொதுமக்கள் பார்வையிட்டு அஞ்சலி செலுத்துவதற்கு வசதியாக ராஜாஜி மண்டபத்தில் பெரியாரின் உடல் வைக்கப்பட்டிருந்தது. பெரியாருக்கு அரசு மரியாதை என்றதும் அதிகாரி மத்தியில் அதிர்ச்சி. முக்கியமாக தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் சபாநாயகத்துக்கு. பெரியார் எந்த ஒரு அரசு பொறுப்பிலும் இருந்தவர் அல்ல, ஆகவே அவருக்கு அரசு மரியாதை செய்வது சட்டப்படி சாத்தியமில்லை அப்படின்னு தயக்கம் காட்டினாரு தலைமைச் செயலாளர். உடனடியாக முதலமைச்சரிடமிருந்து கேள்வி வந்தது, மகாத்மா காந்தி எந்த பதவியில் இருந்தார், அவருக்கு அரசு மரியாதை செய்தார்களே, அதே போல செய்ய வேண்டியதுதானே? முதலமைச்சர் கேட்ட கேள்விக்கு கொஞ்சமும் சளைக்காமல் பதில் சொன்னார் தலைமைச் செயலாளர். He is the father of our nation. உடனே முதலமைச்சர் Karunanidhi, Periyar is the father of Tamil Nadu, father of our D M K government. பெரியாருக்கு அரசு மரியாதை தரப்பட்டே ஆக வேண்டும், அதனால் கழக அரசு கலைக்கப்பட வேண்டிய நிலை தோன்றுமாயானால் அதைவிட பெரிய பேர் எனக்கு இருக்க முடியாது அப்படின்னு சொன்னார். தொடர்ச்சியாக அரசு மரியாதையுடன் பெரியாருடைய இறுதி காரியங்கள் நடந்தேறியன. இறுதி ஊர்வலத்தில் முதலமைச்சர் Kalaignar Karunanidhi, Kamarajar, E V K Sampath, M G R, Sivaji Ganesan உள்ளிட்ட எதிரெதிர் முகாம்களை சேர்ந்த பலரும் கலந்து கொண்டனர். மும்முறை குண்டுகள் முழங்க முழு அரசு மரியாதையுடன் பெரியாரின் உடல் தேக்குமர பெட்டியில் வைத்து புதைக்கப்பட்டது. பெரியாரின் மரணத்தை ஒட்டி தமிழ்நாடு அரசின் சார்பில் கருப்பு கட்டமிட்ட தனி அரசிதழ் வெளியிடப்பட்டது. இந்திய நாட்டின் தலை சிறந்த சமூக சீர்திருத்தவாதியான பெரியார் திரு ஈ வே ராமசாமி அவர்கள் வேலூரில் இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் நாள் காலை ஏழு நாற்பது மணிக்கு இயற்கை எய்தினார் என்பதை தமிழ்நாடு அரசு மிகுந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறது. சமுதாய தலைகளையும் சாதி வேறுபாடுகளையும் நீக்குவதில் அவர் ஆற்றிய அரும்பணியை அரசு பெரிதும் பாராட்டுகிறது. மறைந்த தலைவருக்கு மரியாதை செலுத்தும் முறையில் இன்று துக்க நாளாக அனுசரிக்கப்படும். பொது விடுமுறை அனுசரிக்கப்படும். இவையெல்லாம் அரசிதழில் பதிவான செய்திகள். பெரியாரோட மறைவை அடுத்து அவர் தலைமையேற்று நடத்திய திராவிடர் கழகத்தை அடுத்து வழிநடத்தப் போவது யார் அப்படிங்கிற கேள்வி எழுந்துச்சு. ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்று திராவிடர் கழக நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் திராவிடர் கழகத்தின் தலைவராக ஈ வே ரா மணியம்மையார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். கழகத்தின் பொதுச் செயலாளராக ஏற்கனவே பொறுப்பு வகிக்கும் விடுதலை ஆசிரியர் கி வீரமணியை தொடர்ந்து செயல்படுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டார். இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.